இருக்கிற ஜவ்வு அதை வந்து நம்ம கொதிக்க வைக்கும் போது அதுல இருந்து கொலாஜன், அதாவது மெயினா நம்ம திசுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான புரோட்டீன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜெலாட்டின் அண்ட் கிளைகோசமினோ கிளைகான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கான்ட்ரைட்டின், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம ஜவ்வோட ஒரு ஸ்ட்ரென்த்துக்காக நம்ம உடம்புல இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதோட சேர்ந்து உங்களுக்கு சில வகையான அமினோ ஆசிட்ஸ், கிளைசின் அப்படின்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் அந்த ஆட்டுக்காலை கொதிக்க வைக்கும் போது அந்த சூப் அந்த தண்ணிக்குள்ள உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். அதை தான் நம்ம மெயினா வந்து குடிக்கிறோம். சரி, இதோட பயன்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா மெயினா இந்த கொலாஜன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு உணவாவோ இல்ல மாத்திரை மூலமாவோ உட்கொண்டா மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு மிகவும் உதவுது. அந்த இன்ஃபிளமேஷன், மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு அந்த உள் காயங்கள் இருக்கும், அதை குறைக்கிறதுக்கு உதவுதுன்னு ஆல்ரெடி நிறைய ஆராய்ச்சிகள் இருக்குங்க. டைரக்டா ஆட்டுக்கால் சூப்பையே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு கொடுத்து 2016ல ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் சிம்டம்ஸ் வந்து நல்லாவே குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போன் பிராத் கொடுத்து.